மக்களே, ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஐச்சர்ல இருந்து PRO X அப்படின்ற வண்டி இருக்கு. இது வந்து டீசல் வேரியண்டா இப்போ என் பக்கத்தில் இருக்கு. இன்னைக்கு நம்ம மத்திய பிரதேசில் இண்டூர்ல இருக்கக்கூடிய நாட்ராக்ஸ் டெஸ்டிங் ட்ராக்ல வந்து இருக்கோம். இங்கே இந்த வண்டி நம்ம கையில் கிடச்சிருக்கு. இந்த வண்டி எப்படி இருக்கு? மார்க்கெட்டில் மற்ற பிராண்டுகள் எப்போ வந்து இந்த 3.5 டன் GVWலாம் வண்டி கொண்டு வந்ததுக்கப்புறம் இத்தனை நாள் கழிச்சு ஐச்சர்ல இருந்து ஒரு 3.5 டன்ஸில் ஒரு SCV செக்மெண்ட்ல ஒரு வண்டி வருது அப்படிங்கும்போது மார்க்கெட்டில் இருக்க மற்ற வண்டிகளோட எப்படி போட்டி போட போகுது, இந்த மாதிரியான எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தரப்போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியில் என்ன இருக்குது, என்ன இல்லை, எப்படியெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற A to Z விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் ஐச்சரில் ஒரு SCVயில் ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுவும் இந்த PRO X வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான முழு தகவல் இந்த வீடியோவில் வந்து இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த PRO X வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியண்ட்ல அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒன்று 3.5 டன் GVWல ஒன்று, அதே மாதிரி 3 டன் GVWல ஒரு வண்டி வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. இப்போ மார்க்கெட்டில் முன்னாடியே வந்து SCVல நிறைய வண்டிகள் 3.5 டன் GVWல இருக்கு. அப்படி இருக்கும்போது Eicher இத்தனை நாள் கழிச்சு GVW 3.5 டன்ஸோட இந்த வண்டியை வந்து இறக்கியிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த வண்டி எது கூடலாம் போட்டி போடுது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்த்தாகணும். இப்போ மார்க்கெட்டில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டாட்டால இருந்து இன்ட்ரா V17 சொல்லிட்டு ஒரு வண்டி இருக்குது 3.5 டன்ஸில். அது போக அசோக் லேலாண்ட்ல இருந்து வரக்கூடிய i4 அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் இருக்குது படா தோஸ்தில். அது போக பார்த்தீங்கன்னா மஹிந்திரால இருந்து வரக்கூடிய HD 1.7 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வண்டி இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து 3.5 டன்ஸ் GVW கேட்டகரிக்குள்ளே வருது. ஆனால் இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின் வந்து இப்போ அசோக் லேலாண்ட்லையும் டாட்டாலையும் பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் இன்ஜின் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவே மஹிந்திரா போயிட்டோம் அப்படின்னா 2.5 லிட்டர் இன்ஜின் வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த ஐச்சரோட PRO X வந்து இது ரெண்டுத்துக்கும் நடுவில் 2 லிட்டர் இன்ஜினில் இந்த வண்டியை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஐச்சரோட E449 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேட்டகரியில் புதுசாக இந்த சீரீஸ் வந்து ஆட் ஆயிருக்கு. X2 அப்படின்னு சொல்லி இந்த சீரீஸ் இன்ஜினை வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. இது வந்து 2 லிட்டர் இன்ஜின், அதிகபட்சமாக 80 HP பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட ஒரு இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் அசோக் லேலாண்டில் நீங்கள் பார்த்தாலும் சரி, டாட்டாவில் பார்த்தாலும் சரி, இல்லை மஹிந்திராவில் பார்த்தாலும் சரி, இப்போ புதுசாக வந்துருக்கூடிய இந்த வண்டியை பார்த்தாலும் சரி, 80 HP தான் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுது. 80 HP பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னா 59 கிலோவாட் பவர் வரும், அப்ராக்சிமேட்டாக 60 கிலோவாட் பவர் வரும். ஆனால் பவர் ஒரே மாதிரி இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய டார்க் அப்படின்றது மாறுபடுது. இப்போ வந்து அசோக் லேலண்ட் எடுத்துக்கிட்டோம்னா 190 நியூட்டன் மீட்டர் டார்க் வரும். டாட்டாவும் மஹிந்திராவும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 220 நியூட்டன் மீட்டர் டார்க் வருது. இது பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சமாக 230 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து டார்க் வைஸ் இந்த வண்டி கொஞ்சம் மேலே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொட்டி.
இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையான தொட்டி வந்து கிடைக்குது. 9.8 ஃபீட் லென்த்துக்கு வந்து ஒரு தொட்டி கிடைக்குது, 10.8 ஃபீட்டுக்கு வந்து ஒரு தொட்டி வந்து கிடைக்குது. அது அகலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 5.7 ஃபீட் வந்து அகலம் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அசோக் லேலாண்டோட தொட்டியை பார்த்தோம்னா 9.8 ஃபீட் லென்த் இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மஹிந்திராவில் இருக்கக்கூடிய வண்டி வந்து 10 அடி நீள தொட்டியாக இருக்கும். டாடா இன்ட்ரா V70 எடுத்தோம் அப்படின்னா 10.2 ஃபீட் லென்த் இருக்க மாதிரி தொட்டி வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த வண்டியோட தொட்டி பார்த்தீங்கன்னா 10.8 அடி நீளம் இருக்க மாதிரி வந்து வருது. அப்படிங்கும்போது தொட்டியோட சைஸ் லென்த்துமே இது அதிகமாக இருக்க மாதிரி தான் நமக்கு வந்து தெரியுது. அப்போது 10.8 அடி நீளம் அப்படிங்கும்போது இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்குது. இப்போ அசோக் லேலாண்டோட i3ல i3 plus XL சொல்லிட்டு ஒரு வண்டி வந்துச்சு பார்த்தீங்களா, அதுவும் 10.8 அடி நீளத்துக்கு வந்து விட்டுருந்தாங்க. அதே மாதிரி i5 plus அப்படின்னு சொல்லிட்டு i5 XLன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி வந்துருந்து பார்த்தீங்களா படாதோஸ்தில், அதுவும் பார்த்தீங்கன்னா 10.8 அடி நீளம் இருக்க மாதிரி கொடுத்துருந்தாங்க தொட்டி. அந்த வண்டிக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது இந்த வண்டி. 3.5 டன்ஸ் EVWயோட இந்த வண்டியை நீங்கள் வாங்குறீங்க, 10.8 அடி நீள தொட்டி வாங்குறீங்க அப்படிங்கும்போது 1835 கிலோ பேலோடு அப்படின்றது இதில் வந்து உங்களால் ஏற்றிக்க முடியும். அதுவே இதே 3 டன் GVWல இந்த வண்டியை நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கும்போது அதுவும் 10.8 அடி நீள தொட்டி வாங்குறீங்கன்னா அதில் வந்து பேலோட 1331 கிலோ அப்படின்றது போட முடியும். இதுதான் இதோட மேக்ஸிமம் பேலோடுன்னு வச்சுக்கோங்களேன். இதுலேருந்து ஒரு 27 கிலோ அப்படின்றது மட்டும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஏற்ற முடியும். இன்கேஸ் நீங்கள் வந்து தொட்டியை 9.8 அடி நீள தொட்டியாக நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கும்போது 27 கிலோ வந்து எக்ஸ்ட்ரா ஏற்றிக்க முடியும். GVW அந்த பேலோடு வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வந்து இந்த PRO Xல EV வண்டி வந்து நம்ம பார்த்துருப்போம். சேம் அதே கேபின் அதே பாடி இருக்க மாதிரி தான் நமக்கு பார்க்கும்போது தெரியுது, அதில் எந்த சேஞ்சஸுமே இல்லை. ஆனால் இன்ஜின் மட்டும் உள்ளே வந்து வந்திருக்கு அப்படின்றத நம்ம சொல்லியாகணும். ஃபஸ்ட்டு இந்த கேபினை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹைலைட்டடே இது வந்து ஒரு crash tested cabin, pendulum test பண்ணி பாஸ் ஆன ஒரு கேபின் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு டுவல் பேனல், முன்னாடி வந்து ஒரு 2 பேனல் இருக்கும் சேஃப்டிக்காக. ஹாலஜனில் ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். பெரிய ஐச்சரோட பேஜிங்கு, சென்டரில் வந்து அந்த பேஜிங் எல்லாமே குரோம் ஃபினிஷில் இருக்கிறத வந்து பார்க்க முடியும். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பிளிட் பம்பர் கொடுத்துருக்கிறத பார்க்கலாம். ஹாலஜன் லைட்ஸ் இருக்கிறத வந்து பார்க்க முடியும். 2 வைப்பர் வாஷரோட இருக்கிறத பார்க்க முடியும். ஆனால் வண்டி வந்து நீங்கள் பார்க்கும்போதே நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, நல்ல ஒரு ஹைட்டான ஒரு வண்டி மாதிரி தெரியும். இது வரைக்கும் வந்து மார்க்கெட்டில் படாதோஸ் வந்து ஒரு ஹைட்டான வண்டி மாதிரி நமக்கு தெரிஞ்சாலும் இந்த வண்டியை பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். சொல்லப்போனால் நான் வந்து பக்கத்தில் நிற்கிறேன், இது வந்து ஒரு ஹை சைட் டெக் கிடையாது தான். வண்டியை வந்து அந்த அளவுக்கு பெரிய ஒரு வண்டியாக தெரியுது. டயர் சைஸை பொறுத்த வரைக்கும் 7க்கு 6 15 லைட் ட்ரக் டயர் அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்க. டியூப் டயர் தான் இதில் வருது. அதே மாதிரி ஒரு 5 போல்ட் வண்டியாக இது வந்து இருக்குது. டயர் நல்லா பெரிய சைஸாக தெரியுது. சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து
6 6 12 பட்டா இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க.
பின்னாடி வந்து 10 10 20 பட்டை, கிட்டத்தட்ட 10 10 20 பட்டை இருக்க மாதிரி பின்னாடி சஸ்பென்ஷன் வந்து வருது. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு டிஸ்க் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம் பிரேக் இருக்க மாதிரி பிரேக்கிங் சிஸ்டம் வந்து இருக்கு. நார்மலாக இந்த இடத்துல லெட் ஆசிட் பேட்டரி வந்து வந்துருச்சு. இங்கே கூலண்ட் இருக்கிறத பார்க்க முடியும். டீசல் ஃபில்டர் இந்த இடத்துல இருக்கு.
இதுதான் வந்து உங்களுக்கு டீசல் டேங்க்கு சென்டரில் உங்களுக்கு சேசிஸ்க்கு நடுவில் பொசிஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அது வந்து ஒரு 60 லிட்டர் டீசல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்றது அதுக்கு இருக்குது. ஸோ வண்டிக்கு பின்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5.7 அடி அகலம் இருக்க மாதிரியான ஒரு தொட்டி தான் இது. கீழே வந்து ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு பாக்ஸ் டைப் சேசிஸ் தான் கம்ப்ளீட்டாக ஃப்ரண்ட்லேருந்து பின்னாடி வரைக்கும் வருது. பாக்ஸ் டைப் சேசிஸ் அப்படின்னு சொல்லுவோம், லேடா டைப் சேசிஸ் இது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்னி வீல் இந்த இடத்துல பொசிஷன் பண்ணியிருக்காங்க. சேம் அதே சைஸில் ஸ்டெப்னி வீல் அப்படின்றது இதில் வந்து வந்திருக்கு. அது போக ஈஸியாக இறக்கி ஏற்றுற மாதிரி இந்த இடத்துல செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. வீலை வந்து ஈஸியாக இறக்கி ஏற்றிக்க முடியும். பின்னாடி வந்து ஹாலஜனில் தான் tail lights, indicators, brake light எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து கொடுத்தும் இந்த வண்டி வந்து இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா எல்என்டி டெக்னாலஜியில் தான் வருது. எல்என்டி டெக்னாலஜி அப்படிங்கும்போது டெஃபாயில் இல்லை. ஸோ சுற்றி பார்க்கும்போதே டெஃபாயில் இல்லை அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. இப்போ மார்க்கெட்டில் வரக்கூடிய வண்டிகளில் டெஃபாயில்லாம் வர்றதே ஒரு பெரிய விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் ஃபீச்சர்கள் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. Eicher வந்து மார்க்கெட்டில் மைலேஜ் கா பாட்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். அதாவது மைலேஜ் வந்து அதிகமாக கிடைக்குமாமா, அதை வந்து இப்போ வரைக்கும் ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க அந்த பேரை. அப்போ பெரிய பெரிய ட்ரக்குகளில் மைலேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஃபீச்சர்களை வந்து கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எம்பூஸ்டராக இருக்கட்டும், இல்லைனா மைலேஜ் கோச்சாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே வந்து இந்த சின்ன வண்டியிலேயே எஸ்சிவிலேயே வந்து கொடுத்துருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அது கூட சேர்த்து கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து இன்னும் மைலேஜ் எஃபிஷியண்ட்டாக வரணும் அப்படின்றதுக்காக அந்த அளவுக்கு ஆப்டிமைஸ் பண்ணி இந்த இன்ஜின் டிசைன் அப்படின்றத பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரியல் டைமில் வந்து இந்த வண்டியை கர்நாடகாவில் ஒரு ஷோரூமில் வச்சு டெஸ்ட்டும் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த வண்டி வந்து ஃபுல் லோடோட கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர்லேருந்து 14 கிலோமீட்டருக்குள்ளே 14 13 அப்படின்ற ரேஞ்ச் வந்து அச்சீவ் ஆகிருக்குது. ஸோ இது வந்து ரியல் டைமில் வந்து அச்சீவ் ஆன ரேஞ்சு தான். ஸோ அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். இவ்வளோ ஒரு லோடோட இந்த ஒரு சைஸில் இருக்கக்கூடிய வண்டி இந்த ரேஞ்ச் அப்படின்றது கொடுத்தது அப்படின்னாலே அது ஒரு நல்ல மைலேஜாக தான் இப்போ மார்க்கெட்டில் இருந்துட்டு இருக்கு. இப்போ வண்டியோட இன்னொரு சைடு வந்து நம்ம பார்ப்போம் வாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் இன்டேக் இந்த வெண்ட் வந்து பெரிய டியூப் வந்து இருக்கிறது பார்க்க முடியும், வெர்டிக்கல் டியூப். இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்டீரிங் ஃப்ளூயிட் வந்து இதில் இருக்கு. ஸோ கீழே உட்காந்து பார்த்தோம்னா இதுதான் வந்து இன்ஜின் பொசிஷன் ஆயிருக்கக்கூடிய, சைலன்சர் பொசிஷன் ஆயிருக்கக்கூடிய பிளேஸ். இதை வந்து நீங்கள் பார்க்க முடியும். நல்லா ஷார்ட்டாகவே சைலன்சரை வந்து முடிச்சிருக்கிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஐச்சர்லேருந்து வரக்கூடிய E449X2 அப்படின்னு சொல்லக்கூடிய புது சீரிஸ் இன்ஜின். இது வந்து ஒரு எஸ்சிவி கேட்டகரிக்காகவே புதுசாக வடிவமைச்ச ஒரு இன்ஜினாக தான் இது இருக்குது. கிட்டத்தட்ட மார்க்கெட்டில் இந்த இன்ஜினை வந்து வடிவமைச்சு ஒரு டெஸ்டிங் ட்ராக், இந்த மாதிரியான ஒரு டெஸ்டிங் ட்ராக்கில் வந்து உங்களுக்கு டெஸ்டிங் அப்படின்றத பண்ணாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மார்க்கெட்டில் டேரெக்டாக கஸ்டமர்ஸுக்கே வந்து வண்டியை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொடுத்து அது ரஃப்பான ரோடுகளில் அவங்களோட அப்ளிகேஷனுக்கு தகுந்த மாதிரி வந்து வண்டியை ஓட்ட வச்சு கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் இந்த வண்டியை ஓட்டி ரிலையபிளாக இருக்கா வண்டி அப்படின்றத செக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டெஸ்டிங் வந்து பண்ணிட்டு நாங்கள் வண்டியை லான்ச் பண்ணும்போது தான் இந்த ஒரு பீரியட் டைம் வந்து எங்களுக்கு எடுத்திருக்கு. மார்க்கெட்டில் ஆல்ரெடி 3.5 டன் GVW வண்டி இருக்கும்போதும் இத்தனை நாள் கழிச்சு வர்றதுக்கு ரீசனும் இதுதான் அப்படின்ற மாதிரி Eicher சைட்லேருந்து சொல்கிறாங்க. ஸோ உண்மையாக எப்படி இருக்குது, கஸ்டமர்ஸ்க்கு வந்து அவங்களோட நீடை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுதா அப்படின்றது எல்லாமே வந்து மார்க்கெட்டுக்கு வந்து ஓட ஆரம்பிச்சதுக்கப்புறம் கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக்கும் உங்களுக்காக நான் கொண்டு வரேன் கூடிய சீக்கிரம். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா கஸ்டமர்ஸோட ஏர்னிங்ஸ் அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சர்வீஸ்க்கு வந்து அடிக்கடி போகணும்ல, அதை வந்து கம்மி பண்ணுனா கொஞ்சம் சேவிங்ஸ் வந்து பண்ண முடியும். மார்க்கெட் ரோடுகளில் வந்து அப் டைம் வந்து அதிகமாக இருக்கும், வண்டியை வந்து லோடு ஏற்றி ஓட்டுற டைம் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்றதுனால சர்வீஸ்க்கு நீங்கள் கொண்டு வர்ற டைமை வந்து நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணி தரோம்னு சொல்லி 30,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா சர்வீஸ் கொண்டு வந்தால் போதும்னு சொல்லி சர்வீஸ் பீரியட் இன்டர்வல் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இந்த வண்டியில் நான் பார்க்குறேன். வாங்க ஃபர்தராக இந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நார்மலாக ஆஸ் யூஷுவல் பார்க்குற மாதிரி ஏர் ஃபில்டர் வந்து இந்த இடத்துல தான் பொசிஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது போக ஜாக்கி இந்த இடத்துல வந்துருச்சு. வேற இந்த தொட்டிக்கும் இந்த சேசிஸ்க்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா டேம்பர், அந்த சின்ன சின்ன டேம்பர்ஸ் வந்து கொடுத்து இந்த ஸ்க்ரூஸ் அப்படின்றது பண்ணியிருக்காங்க. ஈஸியாக தொட்டியை ரிமூவ் பண்ணிக்க முடியும், ஃபிட் பண்ணிக்க முடியும், அந்த மாதிரி தான் இருக்குது. அது போக இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒயரை வந்து பார்க்கும்போதே தெரியும் பின்னாடி வந்து ட்ரம் பிரேக் அப்படின்றது இருக்குது, பின்னாடி வந்து ட்ரம் பிரேக் தான் வருது அப்படின்றதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த கேபினுக்கும் இந்த டெக்குக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து உங்களுக்கு டிப்ஸ்டிக் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஆயில் செக் பண்ணுறதுக்கெல்லாம் மேனுவலாக இந்த இடத்துல இருந்து ஈஸியாக செக் பண்ணிக்க முடியும். இந்த வண்டியில் இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு டிசைன் வைஸில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 3.5 டன் GVW இருக்கக்கூடிய வண்டிகள் எல்லாமே ஏசியோட வரணும் அப்படின்றது மேண்டட்ரி நமக்கு தெரியும். ஆனால் அப்படி இருக்கும்போது மக்கள் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து கஸ்டமர்ஸே வாங்கும்போது எனக்கு ஏசி வேணாம்ப்பா, எனக்கு மைலேஜ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஹெசிடேட் ஆகக்கூடிய கஸ்டமர்ஸும் இருக்கிறாங்க. அப்போது நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து ஏசியோட வண்டி வேணும் அப்படின்னா ஏசியோட கொடுக்கணும், ஏசி இல்லாமல் கொடுக்கணும் அப்படின்னாலும் ஏசி இல்லாமல் கொடுக்கறதுக்காக இந்த GVW என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 3499 அப்படின்ற ஒரு GVW வச்சதுனால பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஏசியோடையும் இருக்குது, ஏசி இல்லாமலும் இருக்க மாதிரி வடிவமைச்சு வந்து வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டெக்கே பார்த்தீங்கன்னா நிறைய வேரியண்ட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்ளிகேஷனை பொறுத்து நம்ம வந்து வண்டியை சூஸ் பண்ணுற மாதிரி ஒரு நிறைய ஆப்ஷன்கள் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ பால் கண்டெய்னர் வந்து நீங்கள் போடுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இல்லை உங்களுக்கு கோழி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஏற்றுறீங்க, முட்டை ஏற்றுறீங்க, நல்லா ஹைட்டான ஒரு சைட் டெக்கு கூண்டு கட்ட போகிறீங்க, அதை நீங்கள் எடுத்து தான் கட்ட போகிறீங்க அப்படின்னா கேபின் வித் சேசிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைன்னா மார்க்கெட்டில் நார்மலாக நீங்கள் பார்க்கக்கூடிய இது ஃபிக்ஸ்டு சைட் டெக்குன்னு சொல்லுவோம்ல, இந்த ஹைட்டுக்கு இருக்கும்ல, ஒரு 1.5 அடி ஹைட் இருக்க மாதிரி சைடு வால் வரும், அந்த டெக்கோட வண்டி வந்து அவைலபிளாக இருக்குது. அதை விட்டிங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது யூஸ்வலாக வந்து ஹை சைட் டெக் வந்து போயிடும். ஆனால் இது வந்து ஹெவி டியூட்டி சைட் டெக் அப்படின்னு சொல்கிறாங்க, HD heavy duty side deck அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நார்மலாக வரக்கூடிய சைஸோட ஒரு 2 மடங்கு சைஸில் இருக்க மாதிரி இந்த சைடு வால் அப்படின்றது வருது. இதை வந்து வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கி ஹெவி டியூட்டிக்காக பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விட்டிங்க அப்படின்னா ஹை சைட் டெக், இந்த ஹைட்டுக்கு வந்து உங்களுக்கு தொட்டி இருக்க மாதிரி ஒரு தொட்டி வந்து இருக்குது. அதை விட்டிங்க அப்படின்னா கண்டெய்னர் ஆப்ஷன் வந்து இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இத்தனை ஆப்ஷன்களோட இந்த தொட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இன்கார்பரேட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் தான் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குன்னு சொல்லணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டிரைவர் மானிட்டரிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாமே வந்து மேண்டட்ரி கிடையாது. இது வந்து நீங்கள் எந்த வண்டி சூஸ் பண்ணாலும் சரி, அதை வந்து ஒரு ஹை வேரியன்ட், அதாவது டாப் வேரியன்ட் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் டிஎம்எஸ்ன்னு சொல்லக்கூடிய டிரைவர் மானிட்டரிங் சிஸ்டம் இருக்குது. அது வந்து உங்கள் டிரைவர் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து கேப்சர் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதை விட்டிங்க அப்படின்னா பின்னாடி கண்டெய்னர் மானிட்டரிங் சிஸ்டம் இருக்குது. உள்ள வந்து உங்களுக்கு சிசிடிவி கேமரா மாதிரி ஒரு கேமரா வந்து கொடுத்துருவாங்க. அது வந்து உள்ள கார்கோக்கு ஸ்பேஸ் வந்து ரிமைனிங் எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து மானிட்டர் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் லாக் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டெய்னரை வந்து போட்டு பூட்டி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நம்ம எண்டு கஸ்டமர் யார் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்றத டிசைட் பண்ண முடியும். அந்த கஸ்டமர் கிட்ட போனால் தான் அந்த டிஜிட்டல் லாக்கை வந்து ஓப்பன் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் எல்லாம் வந்து இதில் கொண்டு வந்திருக்கிறது ஐச்சரில் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த ஸ்டெப் எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த இனோவேட்டிவான ஐடியா வந்து ஐச்சரில் தான் வந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஃபைனலாக வண்டியோட டயர் சைஸ் வந்து பெருசாக இருக்கிறதுனாலே என்னமோ தெரியல, வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. இருந்தாலும் அந்த லாஸ்ட்டுக்கெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணி பார்த்தோம்னா 220 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்றது நமக்கு கிடைக்குது. அது வந்து நம்மளோட இந்தியன் ரோட்ஸுக்கு ரொம்பவே போதுமான ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு போட்டு லோடை போட்டு ரகுடாக ஓட்டக்கூடிய ஒரு வண்டியாக தான் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். ஸோ வண்டிக்கு கீழே சேசிஸ்க்கு கீழேன்னு பார்க்கும்போது இங்கே டோயிங் ஹூக்கு, இந்த இடத்துல தான் ரேடியேட்டரோட பொசிஷன் இருக்கிறத பார்க்க முடியும். அது போக ஆன்டி ரோல் பார் இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. அப்படின்னா கார்னரிங்க்கு இந்த வண்டியை பர்ஃபெக்டாக செட் ஆகும் அப்படின்னு தான் சொல்லுவேன். லோடு போட்டு ஏற்றும் போது அதெல்லாம் ஒரு சேஃப்டி வைஸ் டிரைவருக்கு ஆடட் அட்வான்டேஜ் தானே. ஆக்சுவலி ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் நோட் பண்ணேன். இப்போ இன்ஜின் பிளேஸ்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே சைலன்சரை ரொம்ப காம்பேக்டாக ப்ளேஸ் பண்ணியிருக்கிறத பாருங்கள். அதாவது இது வரைக்கும் ஹரிசாண்டலாக வந்து நம்ம சைலன்சர்ஸ் வந்து பார்த்துருப்போம். அந்த இப்போ நியூவாக எல்என்டி டெக்னாலஜியாக மாறினதுக்கப்புறமும் கூட இந்த அளவுக்கு ஒரு காம்பேக்டாக இன்ஜின், அதாவது சைலன்சர் பிளேஸ்மெண்ட் அப்படின்றது பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த கியர் பாக்ஸ் சைட்லேயே வந்து அந்த சைலன்சர் அப்படின்ற லென்த் முடிஞ்சிருது பாருங்கள் இந்த இடத்துல. ஸோ இது வந்து ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. இப்போ இதோட சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத மட்டும் லிசன் பண்ணுங்களேன். இந்த வண்டியில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வாக் த்ரூ கேபினாக இருக்கணும் அப்படின்றதுனால இந்த இடத்துல வரக்கூடிய ஹேண்ட் பிரேக்கை மாற்றி ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. அது ஒரு அட்வான்டேஜ். இங்கே இருக்கக்கூடிய சீட் பெல்ட் பார்த்தீங்கன்னா சகப்பு கலரில் வந்து இருக்கும். வெளியே இருந்து போலீஸே நீ சீட் பெல்ட் போடாமல் வர்றீங்க அப்படின்னு சொல்லி யாரும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இது நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா கிளியராக வெளியே தெரியிற மாதிரியான ஒரு சீட் பெல்ட் கலர் இதில் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட்டு நல்ல கம்ஃபர்டபுளாக high side high back seat இருக்க மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஹெட்ரெஸ்டோட நல்ல ஒரு காரில் இருக்கக்கூடிய ஒரு சீட் மாதிரி தான் இதில் இருக்குது. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஏ பில்லரில் உங்களுக்கு ஒரு ஹேண்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல சன்ஷேடு இருக்கிறத பார்க்க முடியும். மேலே ரூஃபில் வந்து ஒரு மூன் ஒயிட் எல்இடி லைட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ரியர் வியூ மிரர் வந்து பார்க்கலாம். இதில் இன்கேஸ் பின்னாடி வந்து கண்டெய்னர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு வேரியண்ட்டுக்கு நீங்கள் போகும்போது இந்த ரியர் வியூ மிரரால் பார்க்க முடியாது, பின்னாடி கிளாஸை வந்து மறைச்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா அதில் ரியர் வியூ மிரர், அதாவது ரியர் வியூ கேமராவும் வந்து பின்னாடி கொடுத்துட்றாங்க. அதை வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் டச் ஸ்க்ரீனோட ஒரு அந்த வேரியன்ட் நீங்கள் எடுக்கும்போது அதில் வரும். அதுலேயே வந்து ரிவர்ஸ் வியூலாம் வந்து நம்ம அதில் பார்த்துக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அது போக கியர் பாக்ஸ் அப்படின்றது ஒரு 5 ஃபார்வர்டு 1 ரிவர்ஸ் இருக்க மாதிரியான ஒரு குட்டி டேஷ்போர்ட் மவுண்டட் கியராக இதில் வந்து கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக கிளச்சை வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இந்த கியர் பாக்ஸ் அப்படின்றது இதில் இருக்கிறத நம்மளால் பார்க்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங் வீல் தான் எய்ச்சரோட லோகோவோட இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 3 ஸ்போக் ஸ்டீரிங் வீல் இது பிடிக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டில்டபிள் ஸ்டீரிங் வீலாக இதில் வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்க முடியும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் பார்க்குற மாதிரி வைப்பர் கண்ட்ரோல்ஸு, ஹசார்ட் லைட்கான கண்ட்ரோல்ஸு, அதே மாதிரி முன்னாடி இருக்கக்கூடிய வாசருக்கான கண்ட்ரோல்லாம் லெஃப்ட் சைடில். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்ஸ், லைட்ஸ்க்கான கண்ட்ரோல்லாம் ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக ஆஸ் யூஷுவல் காரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி சிம்பிளாக ஆஸ் that இதில் வந்து கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டேஷ்போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் தான். ஆனால் வந்து நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் நிறையா இருக்க மாதிரியான ஒரு டேஷ்போர்டு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Eicher அப்படின்ற ஒரு பிராண்டிங் இதுலேயே பண்ணியிருக்காங்க. ஒரு ட்ரே பாக்ஸ் மாதிரி இதில் இருக்குது. கீழே வந்து ஒரு லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ் வந்து இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு ஸ்பேசிங் வந்து இதில் கிடைக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். இதில் ஒரு 4 ப்ளோவர் வந்து அவுட்லெட் இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்க முடியும். த்ரோ வந்து நல்ல ஒரு த்ரோ. அதே மாதிரி இந்த அவுட்லெட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களால் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டேரக்ஷனை வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து கம்பெனி ஃபிட்டடாக வந்து வந்த ஒரு மியூசிக் சிஸ்டம் தான். பேசிக்கான ஒரு மியூசிக் சிஸ்டம் இதில் வரும். ஆனால் இதுலேயே வந்து டாப் வேரியன்ட் எடுக்கும்போது உங்களுக்கு பெரிய இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமாக வந்து டச் ஸ்க்ரீனோட உங்களுக்கு அந்த இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் அப்படின்றது இதில் வரும். அது போக கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ட்ரே மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து ஏதாச்சும் பாக்ஸ் காயின்ஸ் ஏதாச்சும் வந்து போடணும் அப்படின்னா உங்களால் போட்டு வச்சுக்க முடியும். இன்கேஸ் நீங்கள் டபுள் டின் மியூசிக் சிஸ்டம் வந்து அப்கிரேட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த இடத்துல ஒரு பெரிய சிஸ்டம் வந்து போடுறதுக்கான ஒரு ஸ்பேசிங் இதில் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபாகலாம்க்கான லைட்ஸ் வந்து இதில் பார்க்க முடியும். ரீஜனுக்கான மேனுவல் சுவிட்ச் வந்து இதில் இருக்குது. இந்த LNT டெக்னாலஜியில் வரக்கூடிய இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அட்வான்டேஜ் அதுதான். வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சைலன்சரோட ஹீட் வந்து அதில் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரீஜன் அப்படின்றது நடந்துரும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து அந்த சைலன்சரில் அந்த அளவுக்கு ஹீட் வந்து பில்டப் ஆகலை, சூட்டு பில்டப் ஆயிருச்சு அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீஜன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா டெம்பரேச்சர் அச்சீவ் ஆயிருக்காதுல. அப்போ வந்து மேனுவலாக போடுறதுக்கு இந்த இடத்துல ஒரு ரீஜன் பட்டனும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதா வந்து எம் பூஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய மோடுகளுக்கான சுவிட்ச். நார்மலாக பார்த்தீங்கன்னா வண்டியை நீங்கள் இக்னிஷன் சாவியை போட்டு வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்ற போது வண்டி வந்து எப்பயுமே பவர் மோடில் வந்து இருக்கும். அதை வந்து பவர் மோடு அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணலாம். வண்டி வந்து நல்ல ஒரு பிக்கப்போட நல்ல லோடு இழுக்கும் திறமையோட அந்த வண்டி நார்மலாக ஸ்டார்ட் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த ஸ்டேட்டில் தான் இருக்கும். இன்கேஸ் வந்து உங்களுக்கு லோடு வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது எக்கோவோ இல்லைன்னா வந்து சுத்தமாக லோடே இல்லை அப்படிங்கும்போது எக்கோ ப்ளஸ்ஸோ வந்து நம்ம போட்டு ஓட்டும் போது இன்னும் கொஞ்சம் மைலேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தான் இந்த எம் பூஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த சின்ன வண்டியிலேயே கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் அதாவது இந்த எஸ்சிவி செக்மெண்ட்டில் மைலேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நார்மலாக மோடுகள் கொடுத்துருந்தாலும் இந்த அளவுக்கு வந்து எக்கோ எக்கோ ப்ளஸ் அப்படின்ற மோடு ப்ளஸ் வந்து இதில் மைலேஜ் கோச் அப்படின்ற ஒரு விஷயத்தோட இந்த வண்டியில் கொடுத்துருக்கிறது மைலேஜுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ரெண்டு டோர்ஸ்லையுமே வந்து நல்ல ஒரு door pad, plastic door pad தான். அதில் வந்து வாட்டர் can வைக்கிறதுக்கான ஒரு ஸ்பேசிங் வந்து இருக்குது. அதில் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கருக்கான ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஈவன் ஆஃப்டர் மியூசிக் நீங்கள் வந்து ஆஃப்டர் மார்க்கெட்டில் போட்டால் கூட மியூசிக் சிஸ்டம்க்கு ஸ்பீக்கர்ஸ் வந்து அட்டாச் பண்ணிக்க முடியும். இந்த கேபினை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேசியஸான கேபின், 5.7 ஃபீட் வந்து ஒரு நல்ல ஒரு வித்து இருக்க மாதிரியான ஒரு கேபின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா D+2 கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு சீட்டு தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளாட் சீட்டு கம்ப்ளீட்டாக இந்த டிரைவர் சீட்டும் பக்கத்தில் இருக்க சீட்டும் நல்ல ஒரு ஃப்ளாட்டாக இருக்கும். இன்கேஸ் வந்து நீங்கள் படுத்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கும்போது கூட நல்ல ஒரு ஃப்ளாட்டான ஒரு சீட்டில் வந்து பெட்டில் படுத்துருக்க மாதிரியான ஒரு அனுபவம் கிடைக்கிறதுக்கு இதில் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. உள்ளே வாங்க, நம்ம வண்டியை மூவ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இவ்வளோ ஹீட்டில் வந்து நம்ம நிப்பாட்டி வச்சிருக்கோம் அப்படிங்கும்போது எவ்வளோ சீக்கிரம் வந்து ஏசி கூல் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல. ஸ்டாப் வாட்சை வந்து ஆன் பண்ணுறோம். ஏசி சுவிட்சை போட்டாச்சு, ஃபுல் கூலில் வச்சுட்டேன். இதை வந்து ஆன் பண்ணிட்டேன்.
ஒரு 42 செகண்ட்லேயே கேபின்குள்ள ஓரளவுக்கு நல்லா கம்ஃபர்டபுளான ஒரு கூலிங் வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு சீக்கிரமாக கூலிங் ஆகிற மாதிரி தான் ஏசி சிஸ்டமும் இதில் பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி இந்த கிளஸ்டரில் என்னென்ன இருக்குது அப்படின்றத மட்டும் நான் ஒரு தடவை காட்டிக்கிறேன். ஸோ அதுக்கு இந்த கிளஸ்டரை நீங்கள் பாருங்கள். இதில் வந்து ஒரு மல்டி கலரில் இருக்கக்கூடிய ஒரு டிஜிட்டல் டிஸ்பிளே தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. சென்டரில் ஒரு MID, ஓடோமீட்டரோட ரீடிங் பார்க்க முடியும், எந்த கியரில் இருக்குது அப்படின்றத இந்த இடத்துல பார்க்கலாம், என்ன மோடில் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியும். வண்டி நார்மலாக சாவியை போட்டிங்க அப்படின்னா பவர் மோடில் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அது போக தேவையான இண்டிகேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. பிரேக்கு, பேட்டரி வோல்டேஜுக்கான இண்டிகேஷன்ஸ், இந்த மாதிரி எல்லா இண்டிகேஷன்ஸும் இதில் வந்து வரும். அது போக ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் இருக்குது. அது போக ஃபியூவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்க முடியும். லெஃப்ட் சைடில் RPM எவ்வளோ இருக்குது அப்படின்றது எல்லாமே வந்து ஒரு கிராஃபிக்கலாக பார்க்குற மாதிரி LED strips மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். வண்டியை கொஞ்சம் தூரம் டிரைவ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத. அதாவது இதில் கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டரும் இருக்கிறதுனால எந்த கியரில் வந்து இப்போ நம்ம போகணும் அப்படின்றது வந்து இதில் காட்டுது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் சிம்பிள் மாதிரி ஒன்று காட்டும். நம்ம போகிற இது வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ஹேண்ட் சிம்பிள் வந்து காட்டும். நம்ம கரெக்டாக ஓட்டுறோமா, பெர்ஃபார்ம் பண்ணுறோமா அப்படின்றத வந்து இதில் வந்து பார்க்க முடியும். ஸோ அது வந்து ஒரு இதை தான் வந்து மைலேஜ் கோச் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கரெக்டாக போகிறோமா, கரெக்டான RPMல வந்து போகிறோமா அப்படின்றது இதில் காட்டுது. இந்த மாதிரி ஒரு இண்டிகேஷன்ஸோட கொடுத்துருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இதில் வந்து இருக்குது. இத்தனை விஷயங்கள் வந்து மைலேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான், டிரைவர் வந்து கோச் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி ஒவ்வொரு டைமும் வந்து கியர் ஷிஃப்ட் பண்ணும்போது கியரை ஷிஃப்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டவுனில் வந்து ஒரு ஆரோ மார்க் வந்து காட்டுது. இப்போ இதில் வந்து பார்க்க முடியும். டவுனில் வந்து ஒரு ஆரோ மார்க் வந்து காட்டும். கியரை வந்து ஷிஃப்ட் பண்ணுங்க, பார்த்தீங்களா? இப்போ காட்டுதா ஒரு ஆரோ மார்க்கு. டவுன் கியர் ஷிஃப்ட்டை வந்து டவுன், அதாவது கியரை வந்து டவுன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காட்டுது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இதில் காட்டுறதை நம்மளால் பார்க்க முடியுது. மக்களே, ஃபைனலாக இந்த வண்டி எவ்வளோ காஸ்ட் வருது அப்படின்றதா மனசில் வரக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும், அதாவது கர்நாடகாவில் வண்டி வந்து சேல் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த வண்டியோட ஆன்ரோடு அந்த ஏரியாவில் என்ன வருது அப்படின்றத நான் விசாரிச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 10.75 லட்சத்துக்கு வந்து சேல் அவுட் ஆகிட்டு இருக்குது போல். ஆன்ரோடு ஃபுல்லாகவே எல்லா காஸ்ட்டையும் கட்டி வண்டி ஆன்ரோடு கொண்டு வரும்போது 10.75 லட்சத்துக்கு வந்து வண்டி சேல் ஆயிருக்கு. இன்கேஸ் அது வந்து உங்கள் ஏரியா பொறுத்து ஏரியா மாறுது அப்படின்னாலும் 10.7லேருந்து 10.8 லட்சம் வரைக்கும் வந்து இந்த வண்டியோட காஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு 3.5 டன்ஸ் GVW இருக்கக்கூடிய வண்டி இயர்லி டேக்ஸ்குள்ளேயும், அதே மாதிரி இந்த 3 டன் GVW இருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸ்குள்ளேயும் வர மாதிரி வண்டியை வந்து கொடுத்துருக்காங்க. லைஃப் டேக்ஸில் இது வரைக்கும் ஒரே ஒரு வண்டி அசோக் லேலாண்டில் 10.8 ஃபீட்டுக்கு i3+ XL அப்படின்ற வண்டி இருந்துட்டு இருந்தது அப்படின்ற பேரை உடச்சு இப்போ இவங்க வந்து 10.8 ஃபீட்டுக்கு இந்த வண்டியை வந்து விட்டுருக்காங்க. மார்க்கெட்டில் ரெண்டு வண்டி வந்து இவ்வளோ ஒரு வால்யூமெட்ரிக் லோடு ஏற்றுற மாதிரியான வண்டி இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே பயனுள்ள ஒரு வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டைம் இல்லாத காரணத்தினால ரொம்ப சீக்கிரமாக முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் உங்களுக்காக தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நம்ம பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து தொடர்ந்து நான் உங்களுக்காக கொண்டு வரேன். இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்கள்கிட்ட டாடா பாபா சொல்றது உங்கள் Chidambara selvan.